PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரையுலகில் சினிமா வரலாறில் ஒரு உச்ச நட்சத்திரமாக விளங்கிய நடிகர்களே சினிமாவில் அரவணைப்பு அதிகமாக கொடுக்கப்படும் நல் நடிகர்கள் யார் என்றுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நற்குலம் என்பது அவங்களோட பிறவியிலே பிறக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நடிகர் தான் கலையில் உச்சத்தில் இருக்கும் சினிமா உலக நாயகனில் இவங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மிக அருமையான ஒரு கதாபாத்திரத்தை தனக்கு ஏற்றார் போல எல்லா கதையிலும் நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகன். இவரை போல நடிப்பு திறமை வாய்ந்த நடிகர் யாரும் உச்சத்திற்கு வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு திரைக்கதை, வசனங்கள் மற்றும் எல்லா விஷயத்துக்கும் பொருத்தமான ஒரு நடிகர் என்றால் அது நடிகர் திலகம் அவர்கள் தான். இவரோட ரசிகர் பட்டாளம் என்பது இவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகம். இன்றும் பார்த்தீங்கன்னா அவரோட திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறார்கள் ரசிகர்கள். சினிமா துறையில் இவர் பயணிக்கும் காலகட்டத்தில் இவரோட ரசிகர் மன்றங்களாக இருக்கட்டும், இவரோட சந்திப்பு வராத யாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு வழக்கமாக என்ன வேணுமோ உதவியை செய்வார். அந்த ஆற்றல் தான் என்னடா வேணும் அப்படிங்கிற ஒரு அதட்டலோட இவர் பண்பான குணங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த ஒரு நடிகர். இவரை போற வெள்ளி விழா கொடுத்த நடிகர்கள் யாருமே கிடையாது. அந்த காலங்களில் மிக சிறந்த ஒரு நடிகர்களே நடிகர் திலகம் அவர் தான். இவரை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு நடிகர். சினிமா உலகில பொறுத்த வரைக்கும் அவங்களோட ரசிகர்களாக இருக்கட்டும், மற்ற யார்களுக்கும் உதவி செய்கிற ஒரு குணத்தில் இவரை பொறுத்த வரைக்கும் இவரால் முடிந்தது என்ன வேணுமோ அந்த இடத்துல போய் சந்திச்சு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பண்பாளராக இருந்தார். ஒரு பிரச்சனை என்றாலும் அந்த இடத்துல போய் சந்திச்சு அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்து குடிக்க ஒரு பண்பாக இருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இவரை போல சிறந்த நடிகர்கள் யாரும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கலையுலகில் பிறந்த ஒரு சிறந்த நடிகர். பல வேடங்களில் நடிக்கக்கூடிய பல திறமைகளை வெளிக்காட்டுவார். தன்னோட நடிப்பு திறமை, தன்னோட மூமெண்ட்டை எந்த அளவுக்கு வெளிப்பட்டக்கூடிய ஒரு நல்ல நடிகர். நல்ல நடிகர் என்றாலும் நல்ல அளவுக்கு நிறைய பேருக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை உலகில் பிறந்த ஒரு நடிகர் திலகம் என்பது மறக்க முடியாது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இவரோட ரசிகர்கள் இவரோட திரைப்படங்களையும் சரி, இவரோட நினைவு நாள், பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சினிமா வரலாற்றில் இவர் இல்லாதது ஒரு குறையாக தான் இருக்கிறது. இவரும் எல்லாரையும் அரவணைச்சு இங்கே வாங்க போங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே நல்ல பண்பாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர் நடிகர் திலகம் அவர். அடுத்தபடியாக தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்படும் ஜெய்சங்கர். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டம் என்பது தன்னோட திரைப்பயணம் நடிக்கும் காலகட்டங்களில் அதிகமாக சில உதவிகளை செய்து தான் இவரோட பழக்கம். இவரை பொறுத்த வரைக்கும் நாம் போகும்போது என்னத்தை கொண்டு போக போகிறோம், நாம் என்னத்தையாவது தானம் தர்மம் பண்ணணும்னு சொல்லி இவர் செய்த விஷயங்கள் பல வெளி தெரியாது. பொதுவாக இவரோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே எதிரும் புதிருமாக இருந்தாலும் இவர் திரைப்படங்கள் நிறைய வெற்றி. இவர் 120 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிற ஹீரோவாக மற்ற திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு நடிகரோட இணைந்து நடிச்சிருக்கிறாரு. 100 படங்களையும் தாண்டி வெற்றி கண்ட ஒரு நாயகன் என்பது இவரும் சினிமா துறையில நடிகர்களாக இருக்கட்டும், மற்றபடி இவர் உதவி செய்வதாக இருக்கட்டும், தன்னோட ரசிகன் என்று உதவி செய்ய மாட்டார். எந்த ஒரு நடிகன் வந்தாலும், எந்த ஒரு ரசிகர் வந்தாலும், எந்த ஒரு மனிதன் வந்தாலும் உதவின்னு கேட்டாலே செய்யக்கூடிய தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்டு என்று அழைக்கப்படும் ஐயா ஜெயசங்கர் அவர் தான். இவரும் குணத்துல தங்கமான ஒரு குணம், ஒரு அற்புதமான ஒரு கலை உலகில நடிப்பு திறமை இவரை போல நடிக்க முடியாது. உடம்புலையும் சரி, சண்டை காட்சியிலும் சிறப்பாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகன் என்றாலே அது ஜெயசங்கர் அவர் தான். அன்றைய காலகட்டம் என்பது புரட்சித் தலைவர் மற்றும் நடிகர் திலகம் இருக்கும் காலகட்டங்களிலே ஒரு சிறப்பான ஒரு நடிகராக வலம் வந்த சிறந்த நடிகர். இவரும் சினிமா துறையில என்ன ஒரு பிரச்சனை என்றாலும் அவங்கள அரவணைச்சு அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை செய்து கொடுக்க ஒரு பண்பான ஒரு குணம் படைத்த தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் அவர்கள் தான் ஜெயசங்கர் அவர்கள். ஐயாவை பொறுத்த வரைக்கும் தான தர்மத்துல முதலிடத்துல எப்போதுமே வெளிக்காட்டிக்காம நிறைய உதவிகளை அதிகமாக செஞ்சிருக்கிறாரு தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்டு ஐயா நம்ம ஜெயசங்கர் அவர்கள். திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் இவரோட பாடல்களாக இருக்கட்டும், இவரோட ஃபைட்டாக இருக்கட்டும், திரைப்படங்களும் அம்சமாக நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகன் என்றுதான் இவரை கூறப்படும். இவரும் சினிமாவில் நிறைய பேர்களுக்கு இருந்திருந்தால் ஒரு அரவணைப்பு அதிகமாக இருக்கும். இவரை போல யாரும் அரவணைப்புகள் அதிகமாக கிடையாது. அன்றைய காலகட்டங்களில் சலசலப்புகள் இருந்தாலும் அரவணைப்புகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்டு ஜெயசங்கர் ஐயாவும். அடுத்தபடியாக புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்குமே மக்களின் ஒரு செல்வமாக வணங்கப்படும் ஒரு இதய தெய்வமாக தான் இவரை வணங்குவாங்க. இவரோட ரசிகர்களை வந்து எப்போதுமே கொண்டாடுவாங்க, தலைவர் தலைவர் என்று. ஒரு தங்க புஷ்பத்தில் இருக்கும் ஒரு தங்க முட்டை போல தான் இவரோட அழகும் தோற்றமும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான குணம் படைத்தவர் புரட்சி தலைவர். இவர் நம்ம நாட்டோட முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. ஆனால் சினிமா துறையில பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன ஒரு பிரச்சனை என்றாலும் பாதுகாப்புகள் அதிகமாக இருக்கும். ஆண் பெண் எல்லா இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல பாதுகாப்புகள், ஸ்டண்ட் மாஸ்டருக்கு அதிகமாக பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர்களே புரட்சி தலைவர் அவர்கள் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயசங்கர் மற்றும் நடிகர் திலகம் இவங்க காலகட்டத்தில் இவங்க குறிப்பாக இவங்க 3 பேர்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் அதிகமாக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை என்றாலும் அதை கரெக்டாக போய் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு நல்ல மனிதர்களே இவர் பொறுத்த வரைக்குமே சிவாஜி கணேசன் அவர்களும் சொல்லலாம், இவரையும் சொல்லலாம். இவர் பொதுவாக முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பார். ஏழைகளை அதிகமாக சந்தித்த ஒரு நடிகர்களே இவர் தான். பொதுவாக களத்துல எல்லாரோட கூட்டத்தோட கூட்டமாக ஒரு நடிகன் ஷூட்டிங் போனாங்கன்னா அந்த இடத்துல பாதுகாப்பு பான்சர் இருப்பாங்க. இவர் மக்களோட மக்களாக நின்று அப்படி ஒரு தைரியமான ஒரு குணம் படைத்தவர் தான் புரட்சி தலைவர். சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், திரைப்படங்களாக இருக்கட்டும், பல வெற்றி திரைப்படங்களையும் இவர் அதிக வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 136 திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. மிக அருமையான கதைகளம் கொண்ட ஒரு சிறப்பான ஒரு நடிகர் தான். பொதுவாக இவங்க யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சினிமா அரவணைப்பில் இவங்களும் முதலிடம் தான். நடிகர் திலகம் மற்றும் இவங்களோட ரசிகர்களும் போட்டிகள் அதிகமாக இருக்கும். இருவருமே நல்ல ஒரு நண்பர்கள் தான். ஜெயசங்கர் அவர்களையும் பொறுத்தவரையிலும் நண்பர்களாக தான் நல்லா பழகக்கூடியவர். இருவருக்குமே போட்டிகள் இருந்தாலும் இருவருமே மறைந்த காலம் வரைக்கும் நல்ல ஒரு நண்பராக தான் வாழ்ந்திருக்கிறாங்க. சினிமா உலகிலே இவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா உதவிகளை அதிகமாக செய்யக்கூடிய, அரவணைச்சு கொண்டு போவாங்க. சண்டை இந்த மாதிரி நடிகர் சங்கம் பிரச்சனை எதுனாலும் இருந்தாலும் களத்தில் இறங்கி சந்திக்கக்கூடியவர் தான் புரட்சி தலைவர் மற்றும் சிவாஜி கணேசன், ஜேம்ஸ் பாண்ட் அவர்களும். அடுத்த ஜென்ரேஷன் என்று அழைக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன். இவரை பொறுத்த வரைக்கும் சிறு வேடத்திலிருந்தே சினிமா துறையில நடிச்சு வந்துருக்கிட்டு இருக்கிறாரு. இவரோட ரசிகர்கள் என்பது ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகராக தான் இருப்பாங்க. பொதுவாக பொறுத்த வரைக்கும் இவரை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் ஆண்டவர் தான் அழைப்பாங்க. ஆனால் இவருக்கு பொறுத்த வரைக்கும் நடிப்பின் நடிகர் திலகத்தை போல தான் எந்த கதாபாத்திரத்திலும் எந்த ஒரு வசனமும் நடிப்பின் ஒரு அரக்கனாக சிற்றுண்டியாக இருந்தவர் தான் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். இவரை பொறுத்தவரையும் தன்னோட ரசிகர்களை, தன்னோட சந்திப்பவங்களை, அவங்களோட தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக செஞ்சு கொடுப்பாரு. நிறைய பேரோட கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் என்னங்க நடிகர் அப்படின்னு நிறைய பேர்கள் வீண்டாவதங்கள் பண்ணலாம். ஆனால் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. இவரை பொறுத்த வரைக்கும் இவரோட ரசிகர்கள் இவருக்கு தேவையான சிறு சிறு உதவிகளை என்ன வேணுமோ அவரோட முடிஞ்சதை செய்வார். தன்னோட உழைப்பை ஃபுல்லாக சினிமா துறையில போட்ட ஒரே நடிகன் உலகநாயகன் கமலஹாசன் அவர் தான். சொத்து பத்துகள் நிறைய பேர் அதிகமாக சினிமாவில் சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. பூரா ஒரு படம் எடுத்து லாபம் வந்தாலே அடுத்த படத்துக்கு தயாரித்து அடுத்த படத்தை இது பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு நடிப்பு நரகனாக பொதுவாக சினிமா துறையில எல்லாரையும் இவர் வந்து அரவணைச்சு போக மாட்டார். அதான் ஒரு ஒரு பெரிய விஷயம். இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, நிறைய அந்த சங்கத்தில் பிரச்சனை, நம்ம சங்கத்தில் சினிமா அந்த நட்சத்திரங்களுக்கு பிரச்சனை, ஸ்டண்ட்டுக்கு அதை வந்து கொஞ்சம் அரவணைப்பு வேணும். ஆனால் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த இடத்துல என்ன பிரச்சனை என்றாலும் அதை கரெக்டாக போய் கேட்டு கவனித்து அவங்களுக்கு உதவி திட்டங்களை செய்து கொடுப்பாரு. அதில் ஒரு பண்பு குணமாக உள்ளவர் தான் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். இவரோட நடிப்பு திறமை என்பது பாராட்டக்கூடிய அளவுல இன்றும் பாராட்டும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு நடிகனாக இருந்து கொண்டிருக்கிறார். பொதுவாக நடிகர் சங்கத்தில் வந்து இவங்கெல்லாம் தலையிட மாட்டாங்க. பொதுவான கருத்துக்களை என்றுமே நம்ம முற்றுப்புள்ளி வைப்பது போலதான் இவங்களோட கருத்துக்களும் இருக்கும். ஆனால் இவங்களோட ரசிகர்களும் சரி, இவங்க கூட இருக்கிற மன்றங்களும் மற்ற எல்லாருக்குமே இவர் நிறைய உதவி திட்டங்களை செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா பத்திரிகையில நம்ம இருக்கிறத வச்சு தான் கரெக்டான தகவல்களை கொடுக்குறோம். ஒருத்தர் வந்து செஞ்சிருக்கிறாங்க, நம்ம நடிகர் இவர் தான், நம்மளோட ஸ்டார் இவர் தான், அவரை வந்து நம்ம தப்பா பேசணும் அப்படின்லாம் பேசக்கூடாது. நடப்பது என்னவோ அதை கரெக்டாகவே நம்ம மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நடிகர், நடிப்பின் ஒரு அரக்கன் தான் உலக நாயகன். இவரும் சினிமா உலகில உச்ச நாயகன். அடுத்தபடியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவர் நடந்தா ஸ்டைலு, இவர் சிரிச்சா அழகு என்கிற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ற ஒரு மகான். இவரை பொறுத்த வரைக்குமே தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருப்பார். தன்னை சுரண்டினவங்களை விட மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் கொண்டவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். பொதுவாக எல்லா நடிகர்களுமே உலகளவில் இங்கே இந்தியா லெவலில் தெரியும். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வேர்ல்டு லெவலில் ஜப்பான், அமெரிக்கா போன்ற பல உலக நாடுகளில் தெரியும் அளவுக்கு சூப்பர் ஸ்டாராக நிற்கக்கூடியவர். இவரோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே சிரிப்பின் அரக்கன், காமெடி மற்றும் நகைச்சுவை, ஆக்ஷன் போன்ற பல சீக்வன்ஸில் நடிக்கக்கூடிய ஒரு நடிப்பின் உச்சமாக விளங்கியவர் தான் 75லேருந்து இன்று 2025 வரைக்கும் ஒரு உச்ச நடிகராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்டார் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இவரை பொறுத்த வரைக்கும் இவரோட ரசிகர்களுக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நற்பண்புகளாக உள்ளது. இவரை பொறுத்த வரைக்கும் மற்ற தேவையில்லாத விஷயங்களை தலையிட மாட்டார். தன்னோட நடிகர்களுக்கோ சிறு சிறு நடிகர்களுக்கு பிரச்சனை என்றாலும் அவங்களோட யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதிக உதவிகளை செய்வார். சப்போஸ் இவர் நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறாரு, செய்யலாம் நம்ம சொல்லவே முடியாது. அவரோட கண்ணுக்கு பேசி இப்போ கிங்காங்கு இந்த மாதிரி நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வைரலாக இருக்கும். அவங்களுக்கு எதுவும் பணங்கள்லாம் வேணும்னா கேளுன்னு கூச்சப்படாமல் சொல்லுவார். அந்த குணம் வந்து வேணும்லாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணுவார். பொதுவாக நடிகர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் சிறு சிறு பிரச்சனைகளை வந்து தலையிட மாட்டார். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு மக்களோட பணி எதுவோ அதை அவங்க சிறப்பாக செஞ்சு கொடுவாங்க. என்னோட உழைப்பு நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லி சினிமா உலகிலே ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரவணைப்புகள் அதிகமாக இருந்தால் தான் தன்னோட ரசிகர்கள் நம்ம மறைந்தாலும் நமக்கு பேர் சொல்லும் அளவுக்கு ஒரு சிறந்த நடிகராக இருப்பார். சூப்பர் ஸ்டாரும் ஒரு உச்ச நாயகன் தான் சினிமா வரலாறு. அடுத்தபடியாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் 1978லேருந்து சினிமா உலகில் வந்திருக்கிறாரு. சினிமா உலகிலே தன் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டதுல இருந்து சினிமா துறையில் எல்லா திரைப்படங்களும் தன்னோட ஷூட்டிங் பாட்டில் தன்னோட சொந்த செலவில் சாப்பாடு போட்ட ஒரு தர்மத்தின் ஒரு தலைவனாக விளங்கியவர் தான். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக வளம் வந்து லவ் ஸ்டோரி எல்லாம் கலந்த மிக அருமையான ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகன். போலீஸ் கதாபாத்திரம் என்றாலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மிஞ்சுவது போல வேற எந்த ஒரு நடிகனும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நடிப்பு திறமை வாய்ந்தவர். கேப்டன் என்கிற அளவுக்கு ஒரு பேரு புகழும் படைத்த ஒரு சிறந்த நடிகராக விளங்கியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் தானம் தர்மம் என்பது சினிமா உலகில் இந்த கைக்கு வாங்குறது இந்த கைக்கு கொடுக்கப்படாதுன்னு வசனங்கள் சொல்லுவார். அதுபோல தான் வர பணத்தை என்ன இருக்கோ எண்ணி அப்படியே கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்தவர் தான். சினிமா துறையில ஸ்டன் மாஸ்டராக இருக்கட்டும், சின்ன சின்ன நடிகர், குறு நடிகர், பெருநடிகர், எந்த நடிகருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் களத்தில் ஒழுங்காக கூப்பிட்டு அவங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து கொடுக்கக்கூடிய எவர்கிரீன் ஒரு சூப்பர் ஸ்டார் அளவுக்கு பெரும் ஒரு நடிகராக விளங்கியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவங்கெல்லாம் சினிமா உலகில அந்த அளவுக்கு அருமையாக நிறைய உதவிகளை செய்த ஒரு நல்ல உள்ளங்கள். நடிகர்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் வருவார், மக்களுக்கு பிரச்சனை என்றாலும் வருவார். தான் உழைத்த பணத்தை மக்களுக்கு செலவிட்ட ஒரு உத்தமனாகவும் வாழ்ந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். சினிமா உலகில் இல்லாத ஒரு வருத்தம் தான். இப்போ பொதுவாக நம்ம பார்த்த நடிகர்களை பொறுத்த வரைக்குமே அந்த காலகட்டத்தில் 50 70 வரைக்கும் ஒரு சிறந்த நடிகர். அடுத்தது 80லேருந்து இப்போ 2000 வரைக்கும் உள்ள நடிகர்களை பார்த்தீங்கன்னா இவங்களில் யார் அதிகமாக ரசிகர்களுக்கும் சரி நிறைய தொண்டர்களுக்கும் சரி தன்னோட ஹெல்ப் உதவிகள் நிறைய கேட்டவங்களுக்கும் ரசிகராக இல்லாட்டாலும் உதவி செய்தவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாருமே சிறந்த நடிகர் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.